Tamil சோலையின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இலக்கணம் என்றால் என்னன்றதை போன பகுதியில் பார்த்துருப்போம். இது வந்து இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இலக்கணம் ஐந்து வகைப்படும். இலக்கணம் ஐந்து வகைப்படும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது வந்து நம்ம எழுத்துக்கள், உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்துன்னு இருக்கு இல்லையா? அந்த எழுத்துக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வது தான் வந்து எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம். இந்த எழுத்துக்கள் வந்து சேரும்போது சொல் உருவாகும் இல்லையா? ஓர் எழுத்து வந்து தனித்து நின்றோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தரதை சொல் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து சொல் இலக்கணம். அந்த சொல் ஒவ்வொரு சொல்லுக்கும் உரிய இலக்கணம் தான் சொல் இலக்கணம். பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து வாழ்வியல் இலக்கணம்னு சொல்லப்படுது. அது அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உங்களுக்கு பெரிய வகுப்புகளில் அது அப்புறம் படிப்பீங்க. பொருள் இலக்கணம். அடுத்தது பார்த்திங்கன்னா அணி இலக்கணம், யாப்பிலக்கணம் வரும். அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பொருளை வந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு வேறொரு பொருளோட தொடர்பு படுத்தி அதனை விளங்க வைக்கிறது தான் வந்து அணி இலக்கணத்தில் உங்களுக்கு வரும். அது அந்த செய்யுள் பகுதியில் நமக்கு வரக்கூடியது தான் அணி இலக்கணம். யாப்பிலக்கணம் அப்படிங்கிறது ஒரு செய்யுளானது எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும், அதுக்குரிய இலக்கண முறைப்படி வரைமுறைப்படி இருக்கக்கூடியதுக்கு தான் யாப்பு அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இது வந்து சங்க காலத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள், அந்த மாதிரி காப்பியங்கள், அறநூல்கள், இதில் எல்லாம் வந்து இந்த மாதிரியான நமக்கு அந்த யாப்பு முறைப்படி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த செய்யுள் பகுதி, திருக்குறள், இதில் எல்லாமே வந்து வரைமுறைப்படி தான் ஒரு இரண்டு அடி இத்தனை சீர் வருது, அதில் வந்து எதுகை அமையிற மாதிரி, மோனை அமையிற மாதிரி, இயைபு வரா மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு செய்யுளை படிக்கிறோன்னா அந்த செய்யுளுக்குள்ளே வரமுறைப்படி இலக்கண முறைப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்யுள், அதுக்கு தான் யாப்பெல்லாம் சொல்கிறோம் நம்ம. இப்போ அதுதான் வந்து செய்யுள் பகுதியில் வரக்கூடிய இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் இலக்கணம் அப்படிங்கிறது. அதை தான் ஐந்து வகையாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதை நீங்கள் மைண்டில் நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கணும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்றத மைண்டில் பதிய வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து எளிதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். சரியா? இந்த எழுத்து எழுத்திலக்கணம் இதெல்லாம் பிரிக்கும்போது முதல்ல பார்க்கக்கூடியது எழுத்து, எழுத்திலக்கணம். எழுத்து இலக்கணம்னு சொன்னால் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் நம்ம. இதையே அதுக்கப்புறம் பார்த்தா சார்பு எழுத்தெல்லாம் வரும். உயிரெழுத்து முதலெழுத்துன்னு சொல்லுவோம். முதலெழுத்துன்னு எதெல்லாம் சொல்லுவோம்னா உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் வந்து சேர்த்து அதை தான் வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது எழுத்துக்குள்ளேயே நமக்கு. சரியா? இப்போ எழுத்து இன்னமும் பார்த்திங்கன்னா ஒரு பத்தாம் வகுப்பு, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு போன ஒரு குழந்தைகளை கூட கேட்டோன்னா, மாணவர்களை கேட்டால் உயிரெழுத்துகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இக்கி இங்கிச்சா, காங்காச்சானாவா, அ ஆ இ அப்படின்னு ஒரு ஒரு ஐயத்தோடையே தான் சொல்லுவாங்க. அது வந்து இதுதான் உயிரெழுத்து, இதுதான் மெய்யெழுத்துன்னு தெரிஞ்ச மாணவர்கள் இருக்காங்க, தெரியாத மாணவர்களுக்காக சொல்லப்படுறது இது. அதனால் உயிரெழுத்துகள் அப்படின்னு சொன்னால் ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடியது உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால் இக்கு முதல் இன் வரை இருக்கக்கூடிய பதினெட்டு எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் சொல்கிறோம். அதை வந்து புள்ளி வச்ச எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, சரியா? ஒற்று எழுத்துக்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் பெரிய வகுப்புகள் போகும்போது அந்த ஒற்றுன்ற ஒரு வார்த்தை வந்து இந்த மெய்யெழுத்துக்களுக்கு வரும். அப்போ அந்த உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு வரும் நமக்கு, சரியா? இது நடுவில் அக்கு என்பதை வந்து சில பேர் உயிரெழுத்தோடு சேர்க்குறாங்க, அது தவறு. அதாவது மாணவர்களாகியவங்க வந்து அக்குன்றதை வந்து உயிரெழுத்துக்கள் எழுதும்போது அதையும் சேர்த்து எழுதுறது, அது வந்து ஆயுத எழுத்து என்பது தனிப்பட்ட எழுத்து அது, சரியா? அப்போ உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று. உயிர்மெய் எழுத்துங்கிறது நம்ம உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்த்தா கிடைக்கக்கூடியது தான் நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறது. இக்கு கூட்டல் ஆ, இக் கூட்டல் ஆ வந்து கா அப்படின்னு வரும். இப்போ காங்காச்சனை கா, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை அப்படின்னு வருது இல்லையா உங்களுக்கு? அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சில கா, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கொக்கோ, கௌ சொல்கிறோம் இல்லையா? இந்த வரிசை முறைப்படி வரும்போது உங்களுக்கு வந்து ஆ வரிசையிலேருந்து ஔ வரைக்கும் வரு இருக்குது இல்லையா உயிரெழுத்துக்கள். அந்த உயிரெழுத்துகளோடு இந்த மெய்யெழுத்துக்கள் இணையும் போது தான் நமக்கு இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அனைத்தும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இதை வந்து அதாவது ஆங்கிலத்தில் இருக்கிறத விட தமிழில் எழுத்துக்கள் நிறைய இருக்கிறதா வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கண்டிப்பாக பார்த்தா அந்த எழுத்துக்களை எப்படின்றத புரிஞ்சுக்கிட்டால் கண்டிப்பாக எளிதாக நம்ம படிக்க முடியும், சரியா? அதனால் இந்த எழுத்துக்கள் எவ்வாறு தோன்றியது, அந்த எழுத்துக்களுக்கு இலக்கணம் என்ன அப்படிங்கிறது தான் எழுத்து இலக்கணம். இந்த எழுத்து இலக்கணத்தை பற்றி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதி பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.